ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா நார்த் சென்டினல் தீவு. இந்தியாவுக்கு சொந்தமான அந்தமான் நிக்கோபார் தீவுகள். கிட்டத்தட்ட அதுலயே ஒரு எழுநூறு தீவுகள் இருக்கு. இதுல ஒரு முப்பது தீவுகள்ல வந்து மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுல ஒரு தீவு அப்படின்னா நார்த் சென்டினல் தீவு. இந்த தீவுல அறுபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்துகிட்டு இருக்கிற மக்கள் இன்னும் உலகத்துக்கு சம்பந்தமே இல்லாம, உலக மக்களோட தொடர்பே கொள்ளாம அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் ஸ்டைல். அவங்களுக்கு ட்ரெஸ்னா என்ன தெரியாது, துணி நம்ம போட்டிருக்கோம்ல துணி, இந்த துணினா என்னன்னு தெரியாது, சக்கரம்னா என்னன்னு தெரியாது, அவங்க அந்த இரும்பு கம்பி இரும்புனா என்னன்னு தெரியாது. இந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கைய அந்த மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. யாராவது நம்ம உலக மக்கள் அவங்கள போய் கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணா கூட அவங்க நம்மளை பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாம கையில வச்சிருக்கிற வில் அம்புகளை வச்சு அவங்கள வந்து ஏஞ்சு கொன்றாங்க. இந்த அளவுக்கு வாழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு மக்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கேட்கறதுக்கே ஷாக்கிங்கா இருக்குல்ல. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு இருந்த ராஜராஜன் சோழன் கிட்ட போய் நீங்க செங்க சைஸ்ல ஒரு பொருளை கையில வச்சுக்கிட்டு நீங்க வந்து இந்த உலகத்துல எந்த மூலையில இருக்கிறவங்கள்ட்ட வேணாலும் வீடியோ கால்ல, அதாவது முகம் பார்த்து முகம் பேசலாம் அப்படின்னு சொன்னா ராஜராஜ சோழன் நம்பியிருப்பாரா? அத அவருக்கு கற்பனை பண்ணி பார்க்க கூட பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அவரோட மென்டல் ஹெல்த் வந்து இருந்திருக்கும். மென்டல் ஹெல்த் மீன்ஸ் அவரோட அந்த யோசிக்கும் திறன் வந்து இருந்திருக்கும். ஆனா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்திருந்த ராஜராஜன் சோழனுக்கே நம்ம நம்மளோட லைஃப் ஸ்டைல் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது அப்படின்னா அறுபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்துகிட்டு இருக்கிற மனநிலைமையில வாழ்ந்த மக்கள் இன்னும் இந்த உலகத்துல ஏதோ ஒரு மூலையில ஒரு தீவுல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள போய் நம்ம கம்யூனிகேட் பண்ண போகும்போது அவங்க நம்மளை கொன்றாங்க அப்படின்ற மனநிலைமையோட யாருமே பார்க்க விருப்பம் இல்லாம யாரெல்லாம் அந்த தீவை நோக்கி போறாங்களோ அவங்கள ஃபுல்லா தங் கையில வச்சுட்டு இருக்கிற ஆயுதங்களை வச்சு அடிச்சு கொன்றாங்க. இதையும் தாண்டி நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த தீவுகளுக்கு பார்க்க ட்ரை பண்ணி போயிருக்காங்க. அவங்களோட உடல் கூட திரும்ப வரல, குழி தோண்டி புதைச்சிடுறாங்க. யாரு இந்த சென்டினல் மக்கள்? இவங்களோட லைஃப் ஸ்டைல் இப்ப எப்படி இருக்கு? நம்மளோட இந்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான தீவுல வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த மக்களை நம்ம இந்திய அரசாங்கம் பேசுறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணிருக்காங்களா? அவங்களுக்கு எஜுகேட் பண்ற மாதிரி ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணிருக்காங்களா? இப்ப அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கு? அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரிலாக்ஸா போனை கையில வச்சுக்கிட்டு இந்த கண்டென்ட்டை பார்க்க ஆரம்பிங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், இவங்க யாரு? இவங்க பாக்குறதுக்கு எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரொம்பவே கருப்பா இருப்பாங்க. நம்மள மாதிரி ஸ்கின் எல்லாம் வந்து இப்படி தொலை தொலைலாம் இல்ல, ரொம்பவே ஃபிட்டா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்களோட ஹைட்டே மேக்சிமம் எவ்வளவு அப்படின்னா நம்ம வந்து ஆறு அடி இருப்போம். மேக்சிமம் ஆறு ஆறு அடி உள்ள மக்கள் கூட இந்தியாவில வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்களோட ஹைட்டே எவ்வளவு இருக்கும் அப்படின்னா பேசிக்காவே அஞ்சு அடிக்கு மேல அவங்களோட ஹைட் வந்து போகாது. அது மட்டும் இல்லாம ரொம்ப ஃபிட்டா இருப்பாங்க, டார்க் பிளாக்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால சயின்டிஸ்ட் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த மக்கள் வந்து கிட்டத்தட்ட அறுபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஆப்பிரிக்கால இருந்து இடம் பெயர்ந்து இந்த தீவுக்கு வந்த மக்களா தான் இருக்க முடியும். அந்த மக்களுக்கு இன்னும் எதுவுமே தெரியல. அதாவது வெளி மனிதர்களை பேசணும், ட்ரை பண்ணணும் அப்படின்ற மாதிரி கான்டாக்டே அவங்களோட மென்டல்ல வந்து என்ன சொல்ல அவங்களோட நினைவுகள்ல வந்து வரமாட்டேது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுல ஒரு பிரிட்டிஷ் நேவி ஆபீசர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இதுல உள்ள அந்த பழங்குடியின மக்களை ஃபுல்லாவே அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு போய் வேற ஒரு இடத்துக்கு கூட்டு போயிருக்காரு. அதாவது இவங்களுக்கு ஏதாவது நம்ம எஜுகேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கூட்டு போயிருக்காரு. கூட்டிட்டு போன இடத்துல இவங்களுக்கு நிறைய நோய் தொற்றுகள் வந்து ஏற்பட்டுருச்சு. சோ நோய் தொற்று ஏற்படவும் அந்த காட்டுவாசிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா அதுல இருந்து தப்பிச்சு அந்த சென்டினல் மக்கள் தப்பிச்சு திரும்ப அவங்க இருந்த தீவுகளுக்கே தப்பிச்சு ஓடிடுறாங்க. நாங்க இந்த மாதிரி போனோம், எங்களுக்கு நிறைய நோய் தொற்று ஏற்பட்டு நிறைய பேர் அங்கேயே இறந்து போயிட்டாங்க, நாங்க இதுல இருந்து தப்பிச்சு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த கூட்டத்துக்குள்ள சொல்லியிருப்பாங்க மேபி. அப்படி சொன்ன ஒரு காரணத்தினால இவங்களோட நினைவுகளை ஃபுல்லாவே எந்த மாதிரி ஒரு தாட் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, வெளியே போனாலே நம்மளுக்கு நோய் தொற்று ஏற்படும், அவங்கள வந்து நம்ம கிட்ட வந்தாலே நம்மளுக்கு வந்து நோய் தொற்று ஏற்படும், அப்ப நம்மளோட இனமே வந்து அழிஞ்சு போயிடும், அப்ப யாருமே நம்மள்ட்ட இருந்து பேச வேணாம், நம்ம கிட்ட வர வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு தாட்டுக்கு மைண்ட் செட்டுக்கு வந்து அவங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலயே எந்த ஒரு மக்களுமே அதை அவங்கள நோக்கி போய் பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு ட்ரோனோ ஹெலிகாப்டரோ அதை நோக்கி தாழ்ந்து இது பறந்து போனா கூட, எக்ஸாம்பிளுக்கு எப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலுல மிகப்பெரிய சுனாமி வந்து அந்த தீவுக்கு வந்திருக்கு. அந்த சுனாமியில கூட அந்த மக்கள் என்ன எப்படி ப்ரெடிக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, சுனாமி வரப்போது நம்மளோட உயிரை காப்பாத்திக்கணும். நம்ம இப்ப எவ்வளவோ டெக்னாலஜி வந்துருச்சு, மழை பெய்யுற வெதர் கண்டிஷன் கூட நம்மளால ஒழுங்கா கணிக்க முடியல, இவ்வளவு வெதர் இவ்வளவு டெக்னாலஜி வந்து. ஆனா அவங்க அந்த சுனாமி வர்றதை முன்னாடியே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுல இருந்து அவங்களோட உயிரை காப்பாத்தி இருக்காங்க. எப்படி காப்பாத்துறாங்க அப்படின்றதே நம்மளால பிலீவ் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு அன்பிலீவபிளா இருக்கு. அந்த அளவுக்கு அவங்களோட தாட் ப்ராசஸ் வந்து இருக்கு. இருந்தாலுமே அந்த ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி வந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சரி உங்களுக்கு ஏதாவது ஒரு உணவு தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஹெலிகாப்டர்ல உணவு பொட்டலங்களை போடுறதுக்கு அந்த தீவை நோக்கி பறந்து போயிருக்காங்க. அந்த நேரத்துல கூட ஒரு அம்பு மட்டும் அப்படியே பறந்து வந்திருக்கு இந்த ஹெலிகாப்டரை நோக்கி அப்படியே. அந்த அளவுக்கு எங்களுக்கு உணவுகளே வேணாம், நீங்க எங்களை கம்யூனிகேட்டே பண்ண வேணாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் அந்த சென்டினல் மக்கள் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சோ மொத்தமாவே உங்களோட கூட்டம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு அப்ராக்சிமேட்டா சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஐம்பதுல இருந்து ஒரு இருநூறு மக்கள் வந்து இந்த கூட்டத்துக்குள்ள இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு டைம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, கரையில இந்த மக்கள் ஃபுல்லா நின்றுட்டு இருந்திருக்காங்க. சோ இப்படி நின்றுட்டு இருக்கும்போது ஒரு டைம் மட்டும் இவங்க வந்து எதிர்த்து அடிக்காம பயந்து அந்த காட்டுக்குள்ள ஓடி இருக்காங்க. உடனே நம்ம மக்கள் வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னா, அதை தேடி போன, அதாவது என்ன சொல்றது, அவங்கள பத்தி ஆராய்ஞ்சு பார்க்க போன ஒரு சில குரூப் வந்து இவங்களை ஃபாலோ பண்ணி போயிருக்காங்க. ஃபாலோ பண்ணி அந்த காட்டுக்குள்ள போகும்போது காட்டுக்குள்ள ரொம்ப போல லைட்டா உள்ள போயிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு போறதுக்கு பயம், போனா அவங்களோட உயிர் வந்து திரும்ப வராது அப்படின்றது அவங்களுக்கே தெரியும். இப்படி போனப்ப இங்க வந்து குடிசைகளை பார்த்திருக்காங்க. குடிசைகள் மீன்ஸ் எத்தனை குடிசைகள் இருந்திருக்குன்னா பதினெட்டு குடிசைகள் இருந்திருக்கிறதா வந்து வெளியே ரிப்போர்ட்ல வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பன்னிகளை வந்து அவங்க வளர்க்குறாங்க. பன்னிகளோட நிறைய மண்டை ஓடுகளை நாங்க அந்த இடத்துல பார்த்தோம். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவங்க பன்னிகளை வளர்த்து அவங்களோட உணவா பயன்படுத்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் மீன் முள்கள், மீன்களை வந்து சாப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து எந்த மாதிரி அந்த இடத்த சுத்தி டிராவல் பண்றாங்க அப்படின்னா, அந்த கடற்கரையை சுத்தி ஒரு கட்டுமரம் மாதிரி செஞ்சு அதை வச்சு அதை சுத்தி டிராவல் பண்ணிக்கிறாங்க. நாங்க வந்து கட்டுமரங்களை பார்த்தோம். அப்புறம் ஷெல் இருக்குல்ல, ஷெல், அதை வந்து சுட்டு சாப்பிட்டு அந்த ஷெல் ஓடு ஓடுகள் மட்டும் ஆஹ் கரைகள்ல கிடந்துச்சு. அப்ப கண்டிப்பா இவங்க வந்து ஃபயர், நெருப்பை வந்து யூஸ் பண்றாங்க. ஆனா இத்தனை வருஷமா எப்படி அந்த நெருப்பை வந்து ஆஹ் என்ன சொல்றது, கற்களை வச்சு நெருப்பை உண்டாக்குறாங்களா அப்படின்றதும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இல்ல எப்பவாவது உருவாக்கின நெருப்பு நெருப்பை அறுபது வருஷமா அறுபதாயிரம் வருஷமா இவங்க தொடர்ந்து அந்த நெருப்பை அப்படியே கண்டினியூவா மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வர்றாங்களா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. கண்டிப்பா எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அவங்க நெருப்பை வந்து வேற ஒரு விதமா உருவாக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா இத்தனை வருஷமா ஒரு நெருப்பை பாதுகாக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா எத்தனையோ சுனாமிகளும் அந்த தீவுகள் பார்த்துருக்கோம், சுனாமியில அந்த நெருப்பு அழிஞ்சு போயிருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால நெருப்பை ஏதோ ஒரு விஷயத்தை வச்சுதான் உருவாக்குறாங்க இந்த சென்டினல் மக்கள் அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலா ஃபீல் ஆகுது. அதுக்கடுத்ததா ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இரண்டு மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க போன நேரத்துல அந்த தீவு தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம அந்த என்ன சொல்றது, அந்த தீவுல போட்டை போட்டு படுத்துட்டாங்க. எதுவுமே தெரியாம படுத்த ஒரு காரணத்தினால அந்த மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம அழிக்கதான் அவங்க வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த சென்டினல் மக்கள், ஆனா யாரை பார்த்தாலுமே அட்டாக் பண்ணுவாங்கல்ல, இந்த இரண்டு இரண்டு மீனவர்களையும் கொன்னு அவங்களோட கரையிலே வந்து புதைச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு மிஷினரி, நான் வந்து கடவுளோட வார்த்தைகளை வந்து கொடுக்க போறேன், ஆண்டவரோட வார்த்தைகள் வந்து கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷினரி போறாரு. அவரையும் கொன்னுட்டாங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்பவுமே அந்த மக்களை பத்தி ஏகப்பட்ட கேள்விகள் வந்து நம்மளோட கவர்மெண்ட், அதாவது இந்தியன் கவர்மெண்ட்டுக்கும் வேர்ல்டு லெவல்ல இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாத்துக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவங்க பேசக்கூடிய லாங்குவேஜ், மொழி வந்து இந்தியால இல்ல, இந்த உலகத்துல எந்த மொழியிலையுமே ரிலேட்டட் ஆகாத மாதிரி இருக்கு இவங்க பேசுற மொழி. அப்ப இவங்க என்ன மொழி பேசுறாங்கன்னு நமக்கு சுத்தமா தெரியல. இவங்களோட டிஎன்ஏ எந்த வகையான டிஎன்ஏ அப்படின்றதும் தெரியல. அது மட்டும் இல்லாம இவங்களோட பாப்புலேஷன் எவ்வளவு அப்படின்றதையும் ஃபுல்லா வந்து நம்ம வந்து கணக்கிட முடியல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம உள்ளக்கே போகணும், உள்ளக்க போனாதான் கவுண்ட் பண்ண முடியும் எவ்வளவு பாப்புலேஷன் இருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வரும். அதனால இவங்களோட எவ்வளவு பாப்புலேஷன் இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் நம்மளுக்கு வந்து தெரியல. அது மட்டும் இல்லாம நம்ம உலகம் இப்ப இவ்வளவு அட்வான்ஸா போய்கிட்டு இருக்கு, அதை பத்தி அவங்க துளி அளவு கூட அவங்களுக்கு அதை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த ஃபயர், தீயை வந்து எப்படி இத்தனை வருஷமா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதும் மிகப்பெரிய ஒரு அன்சால்வ்டு கொஸ்டினா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட மிஸ்ட்ரியை கலந்ததுதான் இந்த சென்டினல் தீவு. இதை பத்தி உங்களுக்கு டீட்டெயிலா சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். சில பேருக்கு புரிஞ்சிருக்கும், சில பேருக்கு இதை பத்தி இன்னும் நிறையவே தெரிஞ்சிருக்கும். அப்படி உங்களுக்கு சென்டினல் தீவை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சிருந்தா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் அதை பத்தி நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். நான் தான் Theeran. Tata, bye bye, see.